ஹலோ, welcome to ஒரு நியூஸ் பல வியூஸ். இப்ப சமீப கால அரசியல்ல குறிப்பா பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பீகார் மாடலை வந்து தமிழகத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க பிஜேபி அப்படின்னு பேசுறாங்க. பீகார் மாடலை எப்படிங்க தமிழகத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்? பீகார் மாநிலத்துல கள நிலவரமே வேற. அங்க என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி, நிதிஷ்குமாரோட சேர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு பக்கமும், ஆர்ஜேடி காங்கிரஸ், அதாவது லாலு பிரசாத் யாதவோட ஆர்ஜேடி கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் ஒரு புறமும் தேர்தலை சந்திச்சாங்க. நிதிஷ்குமாரோட ஜேடியும் பிஜேபியும் ஏறக்குறைய சமபலத்துலதான் இருக்காங்க. வாக்கு சதவீத அடிப்படையில ஏறக்குறைய ஒரு இரண்டு மூன்று வாக்குகள் தான் வித்தியாசம் இருக்கும். இங்க அப்படி கிடையாது. பாரதிய ஜனதா வந்து மூன்று, பாரதிய ஜனதா மட்டுமல்ல காங்கிரஸ் கட்சியும் தேசிய கட்சிகளுக்கே மூன்று அல்லது நான்கு சதவிகிதம் தான். இப்ப பாரதிய ஜனதாக்கு கொஞ்சம் ஏற்றம் இருந்தாலும் ஒரு ஆறு அல்லது ஏழு சதவீதம் தான் அவங்களோட வாக்கு சதவீதம். முப்பது சதவீதம் ஏடிஎம்கேக்கு இருக்கு. சராசரியா முப்பது சதவீதம் வாக்கு வங்கி வச்சிருக்கிற அதிமுகவை பிஜேபி எப்படி நிதிஷ்குமாரை கையாண்ட மாதிரி இங்க கையாள முடியும்? அது ஒரு பாயிண்ட். எல்லா எலெக்ஷன்லுமே ஏடிஎம்கே இதுவரை சந்தித்த எல்லா தேர்தல்களுமே, எம்ஜிஆர் காலத்திலிருந்தே சொல்றேன், எல்லா தேர்தல்களிலுமே முப்பது சதவீதம் சராசரியா அவங்களுக்கு வாக்கு வாங்கி இருக்கு. இரண்டு முறை தவிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா மேடம் ஒரு தோல்வியை சந்திச்சாங்க. அப்போ அவங்களுக்கு இருபத்தோரு சதவீதம், இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து சதவிகிதம் தான், if I'm not wrong, அவங்களுக்கு வாக்கு சதவீதம் கிடைச்சது. அதே மாதிரி இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில அண்ணா திமுக தனியா களத்துல இறங்கினப்போ அவங்களுக்கு கிடைச்ச வாக்குகள் சற்று ஏறக்குறைய இருபத்தி ஓரு இருபத்தி இரண்டு சதவிகிதம் தான். காரணம் சொல்றாங்க, விஜய் இப்ப களத்துல இறங்கி இருக்கிறதால அவங்களுக்கு வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு. விஜய் களத்துல இறங்கினாலும் அவர் யாரோட வாக்குகளை பிரிப்பாரு? இன்னொரு பாயிண்ட் சொல்றாங்க, விஜய் திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிப்பாரு. திமுக எதிர்ப்பு வாக்குகளை எப்படி பிரிப்பாரு? திமுகவும் அண்ணா திமுகவும் பிடிக்காம நாம் தமிழர் கட்சிக்கும் தேமுதிகவுக்கும் வாக்களிச்சிருந்திருப்பாங்க ஒரு குறிப்பிட்ட பிரிவினர். அவங்களோட வாக்கை தான் முக்கால் வாசி திரு விஜய் அவர்கள் பிரிப்பார். இந்த வகையில தான் அவருக்கு அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் வாக்குகள் கிடைக்கும்.
அதாவது அவருக்கு கிடைக்கிற வாக்குகளில்.
மீதி முப்பது சதவீதம் வாக்குகள், அதாவது திமுக எதிர்ப்பு வாக்குகள் அண்ணா திமுகவுக்கு போயிருக்கும். அவங்களே ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் தான் திமுக சரியில்லை, சரி அண்ணா திமுகவுக்கு வேறு வழி இல்லாம ஓட்டு போடுவோம் அப்படின்னு போட்டுட்டு இருந்தவங்க ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் இருப்பாங்க அந்த முப்பது சதவீதத்துல. அந்த குறிப்பிட்ட ஒரு சிறு பிரிவு தான் திமுகவும் பிடிக்காம அண்ணா திமுகவும் பிடிக்காம விஜய்க்கு வாக்களிப்பாங்க. இப்படித்தான் விஜய்க்கு வாக்குகள் சேரும். ஆனா அதற்கு நேர்மாறா திமுக ஆதரவு வாக்குகளையும் விஜய் எடுத்துக்குவார். எப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டசபை தேர்தலில் விஜயோட மக்கள் இயக்கம் திமுகவை ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணி திமுகவுக்கு தான் வாக்களிச்சது. ஏன் விஜயே கருப்பு சிவப்பு சட்டை போட்டு சைக்கிள்ல வந்து டிஎம்கேக்கு தான் வாக்களிச்சிருப்பார்.
சோ அந்த வாக்குகள் இப்ப திமுகவுக்கு கிடைக்காது. ஏன்னா விஜய் இப்ப களத்துல இருக்கிறதால விஜய் ரசிகர்கள் விஜய்க்கு தான் வாக்களிப்பாங்க. அதே மாதிரி மைனாரிட்டி வாக்குகள், திமுக ஆதரவு வாக்குகள்ல மைனாரிட்டி வாக்குகள், அதாவது முஸ்லீம் மற்றும் கிறிஸ்தவர்கள் சிறுபான்மையினர் வாக்குகள் திமுகவுக்கு ஆதரவா எப்பவுமே விழும். அந்த வாக்குகள்ல கூட ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் வந்து திமுகவை பிடிக்கல, ஆனா அண்ணா திமுகவுல பாரதிய ஜனதா இருக்கிறதுனால அவங்களுக்கு வாக்களிக்காம சிறுபான்மையினர் திமுகவுக்கு வாக்களிச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இப்ப அவங்களுக்கு விஜய் ஒரு சாய்ஸா இருப்பாரு. சோ இப்படித்தான் விஜய் வாக்குகள் பிரிப்பாரே தவிர அண்ணா திமுகவோட வாக்குகள்ல பெருமளவுல அவர் பிரிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு சிறு பிரிவை வேணா அவர் பிரிச்சு எடுத்துட்டு போகலாம், பெரிய பாதிப்பை அண்ணா திமுகவுக்கு ஏற்படுத்தாது. ஆனா இத காரணமா வச்சு அண்ணா திமுக பலவீனம் அடைஞ்சிச்சு, அதனால பீகார் மாடலை பிஜேபி இம்ப்ளிமெண்ட் பண்ணும் அப்படின்னு யாராவது எதிர்பார்த்தாங்கன்னா உங்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், தேசிய கட்சிகளுக்கு தமிழக மக்களிடத்தில் ஆதரவே கிடையாது. எதுல? சட்டசபை தேர்தலில். ஆனா பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையும் மத்தியில ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு தேசிய கட்சிக்கோ, அந்த தேசிய கட்சி கூட கூட்டணி வைக்கிற ஒரு மாநில கட்சிக்கோ, அல்லது தேசிய அளவில் மாற்றா வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிற ஒரு அணியோட கூட்டணியில இருக்கிற மாநில கட்சிக்கோ தான் தமிழக மக்கள் வாக்களிப்பாங்க. சட்டசபை தேர்தல்ல அவங்களை கன்சிடர் கூட பண்ண மாட்டாங்க. மாநில கட்சிகளுக்கு தான் வாக்கு. திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக இப்படித்தான் இருந்திருக்கு. இப்படி தப்பு தவறி போனா தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு மாநில கட்சிக்கு வேணா ஆதரவு தெரிவிப்பாங்களே தவிர நிச்சயமாக எந்த தேசிய கட்சிக்கும் பாரதிய ஜனதா காங்கிரஸ் கட்சிக்கு தமிழக மக்கள் பெருமளவில் வாக்களிக்க வாய்ப்பே கிடையாது இன்னும் பல வருடங்களுக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு தேசிய கட்சிக்கு மாநில அரசில், அதாவது கூட்டணி ஆட்சியில் பங்கு கொடுக்கிறோம் அப்படிங்கிற பேச்சு எழுந்தாலே அந்த குறிப்பிட்ட கூட்டணிக்கு மக்கள் ஆதரவு வழங்க மாட்டார்கள், அதனை நிச்சயமாக எதிர்ப்பார்கள் என்பதுதான் கள நிலவரம், கள யதார்த்தம். அதனால கூட்டணி ஆட்சி என்ற பேச்சு எழுந்தாலே நாமே மீண்டும் திமுக ஆட்சி வருவதற்கு வழிவகுக்கிறோம் என்பதுதான் கள நிலவரம். ஏன்னா திமுக எந்த காரணத்தை கொண்டும் கூட்டணி ஆட்சி அமைக்கவே அமைக்காது. இரண்டாயிரத்தி ஆறுல மைனாரிட்டி அரசை அமைத்த போது கூட திமுக கூட்டணி கட்சிகளுக்கு தமது அரசில் பங்கு கொடுக்கவே இல்லை. மேலும் கூட்டணி ஆட்சிங்கிறது ஒரு நிலையான ஆட்சியா இருக்க முடியாது. இப்ப பாருங்க, பீகார்ல இருபது வருடங்களாக ஆட்சியில் முதலமைச்சராக இருந்த திரு நிதிஷ்குமார் அவர்களிடமிருந்து உள்துறை இலாக்கா பறிக்கப்பட்டு அது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அமைச்சருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. உள்துறை இலாக்கா என்பது ஒரு முதலமைச்சராக இருப்பவரிடம்தான் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. இந்திய அரசியலில் இது ஒரு எழுதப்படாத விதி. அது மட்டும் இல்லாம பீகார்ல தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், அதாவது சிராக் பாஸ்வான் இன்னும் சில கூட்டணி கட்சிகள் எல்லாம் நிதிஷ்குமாருக்கு பெரும் எதிர்ப்பை தெரிவித்து வந்தன. அவர்களையெல்லாம் பாரதிய ஜனதா தனது கூட்டணியில் சேர்த்துக் கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி அமைக்க பெரும் உதவி செய்தது அப்படிங்கிறத சொல்ல வராங்க. ஆனா அந்த மாடலை நீங்க இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்த எல்லா கட்சிகளுமே அங்க ஆர்ஜேடி காங்கிரஸ் அலையன்ஸ் எந்த காரணத்தை கொண்டு ஆட்சிக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தாங்க.
ஆனா இங்க இருக்கிற திரு டிடிவி தினகரன், திரு ஓபிஎஸ், இன்னும் சிலரெல்லாம் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்துரும், ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று திமுக ஆதரவு நிலைப்பாட்டையே அவர்கள் தொடர்ந்து எடுத்து வந்துட்டு இருக்காங்க கொஞ்ச நாளா. இப்படிப்பட்டவங்களெல்லாம் நீங்க கூட்டணியில் சேர்த்துட்டு ஒரு ரெயின்போ அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணா மக்கள் அதை எப்படி ஏத்துக்குவாங்க? இன்னைக்கு டேட்டுக்கு திமுகவை முழு மூச்சா எதிர்க்கிற ஒரே கட்சி அண்ணா திமுக மட்டும்தான். பாரதிய ஜனதா கூட திமுகவோட இருபதுக்கும் மேற்பட்ட எம்பிக்களின் ஆதரவு தேவைப்படும் என்பதால் அவர்களிடம் கொஞ்சம் சாஃப்ட் கார்னர் காட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அண்ணா திமுக திமுகவோட ஜென்ம விரோதி. திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து இறக்கணும் அப்படிங்கிறது தான் அண்ணா திமுகவோட ஒரே கொள்கை. அவர்களை முழு மூச்சாக எதிர்க்கக்கூடிய ஒரே கட்சி அண்ணா திமுக மட்டும்தான். அதனால இங்க Bihar model, America model, Antarctica model இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தோம்னா தமிழக அரசியல்ல அது பெரும் தோல்வியை தான் தரும். நன்றி, வணக்கம்.